மகளிர் தின வாழ்த்துகள். பெண்களின் உரிமைகள், சமத்துவம் மற்றும் அவர்களின் சாதனைகளை அங்கீகரிக்கும் விதமாக ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் 8-ம் தேதி சர்வதேச மகளிர் தினம் கொண்டாடப்படுகிறது. இந்த நாள் பெண்களின் அரசியல், சமூக, பொருளாதார மற்றும் கலாச்சார சாதனைகளை நினைவு கூறவும், பாலின சமத்துவத்திற்காக தொடர்ந்து போராடவும் ஒரு வாய்ப்பாக அமைகிறது. மகளிர் தினம் உருவான வரலாறு. தொடக்கக்கால போராட்டங்கள். ஆண்டு அமெரிக்காவின் நியூயார்க் நகரத்தில் பெண் தொழிலாளர்கள் தங்கள் உரிமைகளுக்காகவும் சிறந்த வேலை நிலைமைகளுக்காகவும் போராடினர். இந்த போராட்டங்கள் தான் மகளிர் தினத்திற்கு அடித்தளமிட்டது. ஆண்டு அமெரிக்காவில் முதல் தேசிய மகளிர் தினம் கொண்டாடப்பட்டது. ஆண்டு ஜெர்மனியில் கிளாரா ஜெட்கின் என்ற பெண் சர்வதேச மகளிர் தினம் கொண்டாட வேண்டும் என்று முன்மொழிந்தார். ஆண்டு ஆஸ்திரியா, டென்மார்க், ஜெர்மனி மற்றும் சுவிட்சர்லாந்து ஆகிய நாடுகளில் முதல் சர்வதேச அமைதிர் தினம் கொண்டாடப்பட்டது. ஆண்டு ஐக்கிய நாடுகள் சபை மார்ச் 8 தேதியை சர்வதேச மகளிர் தினமாக அங்கீகரித்தது. ஆண்டு ஐக்கிய நாடுகள் பொதுச் சபை மார்ச் 8 தேதியை பெண்களின் உரிமைகள் மற்றும் சர்வதேச அமைதிக்கான ஐக்கிய நாடுகளின் தினமாக அறிவித்தது. மகளிர் தினத்தின் முக்கியத்துவம்: பெண்களின் உரிமைகளை வலியுறுத்துவது, பாலின சமத்துவத்தை ஊக்குவிப்பது, பெண்களின் சாதனைகளை கொண்டாடுவது, பெண்களுக்கு எதிரான வன்முறையை எதிர்ப்பது, பெண்களின் சமூக, பொருளாதார மற்றும் அரசியல் பங்களிப்பை அங்கீகரிப்பது. முக்கிய நிகழ்வுகள்.
ஆம் ஆண்டு மாச சித்தையில் நியூயார்க்கில் ஒரு கட்டிடத்தில் ஏற்பட்ட ஒரு தீ விபத்தில் சுமார் 200க்கும் மேற்பட்ட பெண் தொழிலாளர்கள் உடல் கருகி உயிரிழந்தனர். இந்நிகழ்வே அமெரிக்காவில் தொழிலாளர் சட்டத்தை கொண்டு வர மிக முக்கிய நிகழ்வானது. ஆம் ஆண்டு ரஷ்யாவில் பெண் தொழிலாளர்கள் மிக பெரும் புரட்சியை முன்னெடுத்தார்கள். இதனால் அந்த நாட்டின் ஆட்சியே கவிழ்ந்தது. மேலும் ரஷ்யாவின் ஜூலியன் காலண்டர் படி பிப்ரவரி 15 ஞாயிற்றுக்கிழமையாகும். மகளிர் தினம் என்பது பெண்களின் சாதனைகளை கொண்டாடுவதற்கும் அவர்களின்